நாம் அவங்கள எல்லைக்கு போகல, நூறு கிலோமீட்டர் தாண்டி, அவங்க எல்லைக்கிலிருந்து நூறு கிலோமீட்டர் தாண்டி இங்கிருந்து நம்ம இந்தியாக்குள்ளேருந்தே தீவிரவாதிகளை குறிப்பிட்ட இடத்துல அவர்களுடைய அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே அடிக்கிறோம்னா நாம் எந்த அளவுக்கு நம்மளுடைய டெக்னாலஜி உயர்ந்திருக்கிறது. இன்றைக்கு வந்து டிஃபென்ஸ் டெக்னாலஜியில், டிஃபென்ஸ் ப்ராடக்ட்ஸில் எக்ஸ்போர்ட் என்பதை, சாரி, இம்போர்ட் என்பதை குறைத்துவிட்டு கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே நாம் ஆத்ம நிர்பர் பாரத்தின் கீழே எக்ஸ்போர்ட்டை பண்ணியிருக்கிறோம். அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி எல்லாமே இம்போர்ட் தான். டிஃபென்ஸில் எல்லாமே இம்போர்ட் இருந்தது. நாம் வந்த பிறகு, நம்மளுடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் வந்த பிறகு இன்றைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கின்றோம் சகோதரர்களே. அதனுடைய ஒரு தான் இந்த இ விதான் அப்ளிகேஷன். நம்ம என்னடா ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கேள்விப்பட்டிருக்கோம். அடுத்தது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் வரப்போகிறது. இங்கே ஒன் நேஷன்.